அவர் ஆறாம் அதிபதியாக இருந்து எட்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார். அப்படிங்கிறப்ப என்னங்க, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆறு எட்டாம் இடம் கனெக்ட் ஆகிறதுனால எட்டு பன்னெண்டு ஆறு எட்டு பன்னெண்டு கனெக்ட் ஆகுது. அப்படிங்கிறப்ப எதிர்பாராத நம்ம சில வருமானங்களையும் எதிர்பாராத சில உங்களுடைய லட்சியங்களையும் நீங்கள் அடைய போறீங்க. ஏன்னா பன்னிரெண்டாம் இடம் என்பது என்னன்னா நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் திருச்செந்தூர் முருகப்பெருமானையும் வணங்கி உங்கள் அஸ்ட்ரோ கோமதிமாவின் அன்பான இனிய வணக்கம். இப்போ வந்து நம்ம குரு பயிற்சி பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு துலாம் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். துலாம் ராசிக்கு குரு பகவான் முதல்ல யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராசிக்கு முதல்ல பெரிய அளவுக்கு அவர் நன்மைகளை செய்ய மாட்டார். ஏன்னா மூணு ஆறாம் அதிபதி இருந்தாலும் இந்த துலாம் ராசிக்கு அப்படிங்கிறப்ப என்னன்னா குரு பகவான் பெரிய அளவுக்கு, ஏன்னா அது அசுரகுரு, துலாம் வீட்டோடைய அதிபதி சுக்கிரன், அவர் அசுரகுரு, இவர் தேவகுரு. அப்படிங்கிறனால இவங்க ரெண்டு பேருமே பெரிய அளவுக்கு முட்டிக்கவும் மாட்டாங்க, பெரிய சண்டையும் போட்டுக்க மாட்டாங்க, நல்லது செய்ய மாட்டாங்க. அப்படிங்கிறப்ப என்னன்னா எட்டாம் இடத்துக்கு வந்திருக்கிறது நல்லதா அப்படின்னு கேட்டால், உங்கள் ராசிக்கு துலா ராசிக்கு குரு பகவான் எட்டாம் இடத்துக்கு வந்திருக்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கும். சரிங்களா? ஏன்னா அவர் ஆறாம் அதிபதியாக இருந்து எட்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார். அப்படிங்கிறப்ப என்னங்க, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆறு எட்டாம் இடம் கனெக்ட் ஆகிறதுனால உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை இந்த ஆண்டு உங்களுக்கு கொடுக்க போகுது. அதே சமயத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் நமக்கு நாமளே சில பிரச்சனைகளையும் ஏற்படுத்திக்கிற மாதிரியான சூழ்நிலைகளையும் கொடுக்கும். அதனால எந்த இடத்துக்கு போகிறதா இருந்தாலும் முதல்ல நாம் கேர்ஃபுல்லாக, நமக்கு முதல்ல சேஃப்டி வேணும், நம்ம முதல்ல கேர்ஃபுல்லாக போயிட்டு கேர்ஃபுல்லாக வரணும். அந்த மாதிரி நீங்கள் இருந்துட்டீங்கனால உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஆறாம் அதிபதி அப்படிங்கிறப்ப மூணாம் இடம் சொல்லக்கூடிய தைரியம், அது வந்து என்னென்னா கொஞ்சம் அப்பப்போ மனசு வந்து ஒரு பெரிய அளவுக்கு இந்த தைரியமாக இருக்கிற மாதிரி இருக்காது. அப்பப்போ கொஞ்சம் மனசு ரீதியாக சில அந்த ஆசிலேஷன் கண்டிப்பாக நமக்கு வரும். சரிங்களா? அடுத்தது என்னென்னா இந்த தகவல் தொடர்பு, பிரயாணங்கள், இது மூலமாக நமக்கு ஒரு ஆதாயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் இந்த இளைய சகோதர உறவு அப்படிங்கிறது மட்டும் நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா அவங்க மூலமாக நமக்கு ஒரு சில எதிர்பாராத ஒரு நமக்கு ஒரு அவமானமோ அல்லது கெட்ட பேரோ இது மாதிரி வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. அடுத்தது ஆறாம் இடம் சொல்லக்கூடிய கடன் நோய் வழக்கு, அந்த அதிபதி எட்டுக்கு போயிட்டார். பெரிய அளவுக்கு நமக்கு கடன் இருக்காது. ஆனாலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ஆறாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது என்னென்னா கடன் நெருக்கடியை கொடுக்கும், இருக்கிற கடனே நெருக்கடியை கொடுக்கும். அதனால புதிய கடன்கள் நம்ம வாங்காமல் இருக்கிறது தவிர்த்துக்கலாம். அதே மாதிரி இப்போ வேலையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெருக்கடி அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம். ஏன்னா எட்டாம் இடத்துக்கு ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துக்கு வந்தால் வேலையே செய்ய முடியலப்பா அப்படிங்கிற அளவுக்கு அந்த வேலைகளை ஒரு சுமைகளை கொடுக்கும். முன்னாடி செஞ்ச வேலை தான் அன்னைக்கு ஈஸியாக இருக்கும், இன்னைக்கு பார்த்தா அதே வேலை பெரிய ஒரு சுமையாக இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை கொடுக்கும். அதை நீங்கள் அந்த வேலையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளை நீங்கள் சமாளித்து பழகிக்கணும், சரிங்களா? அதே மாதிரி மேலதிகாரிகளாக இருந்தாலும் நம்ம கூட வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு நெருக்கடியை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, பணி சுமைகளை கொடுத்துட்டே இருப்பாங்க. அடுத்தது குரு பகவான் எங்கே பார்க்குறாரு அப்படின்னா உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. இப்போ பன்னெண்டாம் இடம் சொல்லக்கூடிய அயன சயன சுகம், வெளிநாடு, வெளி தூர தேச பிரயாணங்கள், நீண்ட நாள் ஆசை, இது எல்லாமே உங்களுக்கு நிறைவேற போகுது. எட்டு பன்னெண்டு ஆறு எட்டு பன்னெண்டு கனெக்ட் ஆகுது அப்படிங்கிறப்ப எதிர்பாராத நம்ம சில வருமானங்களையும் எதிர்பாராத சில உங்களுடைய லட்சியங்களையும் நீங்கள் அடைய போறீங்க. ஏன்னா பன்னிரெண்டாம் இடம் என்பது என்னன்னா ஆராய்ச்சி, பன்னிரெண்டாம் இடம் என்பதுதான் நமக்கு அசையாத சொத்துக்கள், நம்மளுடைய கண்டுபிடிப்பு சிலதெல்லாம் அப்படிங்கிறது இந்த பன்னிரெண்டாம் இடம் தான். அப்ப இந்த குரு கேது பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறனால கேதுவையும் பார்க்கறதுனால உங்க ராசிக்கு அந்த பன்னிரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய சில ரகசியங்களை நீங்க கண்டுபிடிச்சு நம்ம செயல்படுத்தக்கூடிய ஒரு வகையில உங்களுடைய வேலையானது கண்டிப்பா அமையும். அடுத்தது என்னன்னா ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, தன ஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்ப எட்டாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்தை பார்த்தாலும் பணம் வந்து எவ்வளோன்னா பணம் வரும், வர்ற அளவுக்கு செலவாயிரும். பணம் வந்து வராமையெல்லாம் போகாது. ரெண்டாம் இடத்தை பார்க்கறனால பண வரவுகள் நல்லா இருக்கும். ஆனா அதே எட்டுல இருந்து பார்க்கறனால என்னன்னா வரக்கூடிய பண பிரச்சனைகளுக்கு போயிடும், அதை சேமிப்பு பண்ண முடியாது, அவ்வளவுதான். மற்றபடி குடும்பத்துல வந்து நமக்கு ஒரு சிறப்பான ஒரு செயல்பாடுகள், அதே சமயத்துல குரு ரெண்டாம் இடத்து பார்க்கறனால புதிய உறவுகள் வருகை, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பா நடக்கும். அடுத்தது குரு பகவான் நாலாம் இடத்து பார்க்கிறார். நாலாம் இடம் சொல்லக்கூடிய வீடு, வாசல், சொத்து, இது சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு சிறப்பு கொடுப்பாருன்னா கண்டிப்பா சிறப்பு கொடுப்பாரு. ஏன்னா ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கறனால உங்களுக்கான ஒரு வீடு, சொத்து, சுகம் இதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகளை முழுக்க முழுக்க இந்த ஆண்டு உங்களுக்கு கொடுக்க போறாரு. அப்ப தாராளமா நீங்க இந்த ஆண்டு ஒரு வாகனம் வாங்கணும்னா வாங்கலாம், வீடு கட்டுறதுனா கட்டலாம், சொத்து வாங்குறதுனா வாங்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு மிகச்சிறப்பான முறையில அமைய போகுது, சரிங்களா? ஆனா எதுலையா இருந்தாலும் முதல்ல கவனமா இருந்து அதுக்கப்புறம் நீங்க செயல்பாடுகள் பண்ணுங்க, சரிங்களா? இந்த துலா ராசிக்காரங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா குரு பகவான் வழிபாடு கண்டிப்பா பண்ணணும். உங்களுடைய ஜென்ம ராசி அல்லது ஜென்ம நட்சத்திரம் அல்லது ஜென்ம மாசம், அதாவது நீங்க பிறந்த மாசமோ அல்லது உங்க ராசிக்கு சூரியன் வரக்கூடிய மாசத்திலேயோ அல்லது குரு சூரியனை பார்க்கக்கூடிய மாசத்திலேயோ நீங்க வந்து போய் உங்களுடைய குலதெய்வத்தையும் குரு பகவானுடைய ஆலயத்துக்கும் போய் நீங்க வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பா நீங்க குரு பகவானுடைய வழிபாடு பண்ணியே ஆகணும். அப்பதான் இந்த வேலை நெருக்கடி இதெல்லாமே வந்து நமக்கு குறையும். அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் யாராவதுக்கு முதியோருங்களுக்கு நம்ம அன்னதானமும் தண்ணி தானமும் கொடுத்துட்டே வர வர கண்டிப்பா நல்லாயிருக்கும். இதெல்லாம் பொதுவான பலன்கள் தான். உங்களுடைய ஜாதகத்துல தசாபுத்திகள் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பா பலன்கள் மாறுபடும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாதகத்தை ஆய்வு பண்ணி உங்கள் திசாபத்திக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து நம்மளுடைய மே ஒன்றாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு நம்ம வானவில் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் சார்பில் ஈரோட்டில் ஆறாவது ஆண்டு மகா குரு பயிற்சி மகா வேள்வியாக நடக்க போகுது. அந்த வேள்வி யாகத்தில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, தன ஆகர்ஷண சங்கல்ப சக்தி கலசம் நாற்பத்தெட்டு நாள் பூஜையில் வச்சு உங்களுக்கு அந்த கலசங்கள் நம்ம கொடுக்க போகிறோம். அதில் தொழில் முன்னேற்றம், பொருளாதாரம், அதே மாதிரி குடும்பம், இது எல்லாமே ஒரு சுபிட்சமாக நமக்கு இப்போ ஒரு குரு அருள் இருந்தாலே நமக்கு ஒரு சுபிட்சமாக இருக்கும் இல்லையா? மகாலட்சுமி நம்ம வீட்டில் நம்ம இருந்தால் நமக்கு ஒரு செல்வ செழிப்பு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி நம்ம அதுக்குண்டான சில மூலிகைகள் போட்டு நம்ம அந்த கலசங்கள் ஆவாகனம் பண்ணி தரப்போகிறோம். அந்த கலசங்கள் தேவைப்படுறவங்க குரு பயிற்சி யாகத்தில் கலந்துக்கிறவங்க முன்பதிவு செய்து கலந்துக்காங்க. குருவருள் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.